என் வீட்டை மதிச்சு கேளா நிலைமையில இருக்கையா. வீட்டுக்கு எனக்கு சாமா நீங்க பார்த்துதான் இருக்கீங்க. ஒரு சாமன் சாமி எப்படி போய்த்து எல்லாம். இந்த நெல்லிக்காடு கிராமத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருந்த குடும்பம் மட்டும்தான்.
ம்.
அதான் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தேன், நானும் போயிருந்திருப்பேன். எங்களோட அம்மா வருத்தம் பண்ணாங்க போனேன். நான் அவள்கிட்ட போயிட்டு கொஞ்சம் இருந்துட்டேன். நான் அவள்கிட்ட நான் இருந்தேன். நான் இப்படி வருவேன் நான் எதிர்பார்க்கல.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்லாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் படுவான்கரை என்று அழைக்கப்படுகின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது பாலையடிவட்டு என்று அழைக்கிற அந்த ஊர். ஒரு எப்படி சொல்கிற, அங்கே இங்கே எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு அன்றாடமாக வந்து கூலிக்கு தொழில் செய்து கட்டிய ஒரு வீடு வந்து திடீரென்று வந்து ஒரு விபத்துக்குள்ளாயிருக்கு. அதாவது தீப்பற்றி எரிஞ்சு முழுமையாக வீட்டு எல்லா கதையும் முடிஞ்சுது. அந்த வீட்டுக்குள்ளே இருந்த பொருட்கள் எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து சேதம் அடைஞ்சுது. நாங்கள் வந்து வீடை முழுமையாக சுற்றி பார்வையிட்டுது நான் வந்து இந்த இன்ட்ரோடக்ஷனை வந்து எடுத்துக்கொண்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா உண்மையில் வந்து அந்த அண்ணா கூட அண்மையில் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், வெளிநாடு போயிருக்காங்க. அந்த அக்கா அந்த அக்காவோட நிறைய விடயங்களை பேசியிருந்தோம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பார்ப்பீங்களா இருந்தால் அனைத்து விடயங்களுமே உங்களுக்கு தெரிய வரும். அண்மையில் ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டது, வெள்ளப்பெருக்கு அனர்த்தம், தொடர் அடைமழை. உண்மையிலே இந்த காரணத்தால் வந்து இந்த வீடு வந்து தீப்பற்றி எரிஞ்சிருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த அக்காட உயிர் கூட வந்து ஒரு துரதிர்ஷ்டவசமாக தான் வந்து காப்பாற்றப்பட்டிருக்குது. சரி, அந்த விடயங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம உள்ள போய் தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க.
ரிப்போர்ட் வேணாம். ரிப்போர்ட்டி அது அதுக்கெல்லாம் அது சதித்தி.
என்ன நடந்தது? சுவர்லாம் படிச்சீங்க?
ஓ, இதுல சோஃபா செட் இருந்து சோஃபா செட் இருந்தா அதுல பிடிச்சி அதுல பிடிச்சிருக்கு.
ஆ
பிடிச்சி தான் இப்படி ஃபுல்லா அந்த இதெல்லாம் சுவரெல்லாம் பிடிச்சிட்டு.
ஆ இது என்ன இப்போ மின்சாரத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனையாண்ணா?
ஓ, மின்சாரத்தில் ஏற்பட்டேன்னு சொல்றாங்க.
வேற தீப்பற்றி அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
வீட்டுக்கார அக்கா அண்ணா
வீட்டுக்கார அக்கா அவங்களோட அம்மாட்ட போய் இருந்திருக்கு. இந்த பொடியும் தான் கண்டிருக்காரு பக்கத்து வீடு இந்த சின்ன இவர் கண்டு தான் பிறகு மற்ற அந்த மற்றபடி வேறுட்ட சொல்லியிருக்காரு.
ஆ
இப்படி அங்கே பத்துறான்
அப்போ இரவு வந்து வீட்டை அந்த வீடு பத்தொன்பது ஒருவரும் இல்லை.
இல்லையா. இது ஒரு ஆறு இருபதுக்கு தான் நடந்தது சம்பவம்.
ஆ இல்லை, இந்த வீட்டுக்கார சொந்த உரிமையாக உரிமையான ஆள் இல்லைங்கண்ணா.
அந்த அங்கே இருக்கு கொஞ்சம் மயக்கமா இருக்கு ஆளுக்கு.
மயக்கமா இருக்கேன்னு.
ஓ,
ஆ இப்போ இந்த வீட்டுக்கார அண்ணா அவங்க அண்ணா வெளிநாடு.
அவர் வெளிநாடு. ஓ,
இது பிறகு இந்த தீயெல்லாம் இப்போ அணைச்சாருண்ணா அவ.
தீயெல்லாம் நாங்கள் அப்படி என்ன எல்லாம் வந்து ஐயா அந்த ரோட்டால் போன அண்ணன் வயரிங் எதை செஞ்சுட்டு வந்தவங்க அந்த ரிப்போ இதை ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆ
அப்புறம் நாங்கள் தண்ணி வாளியில் தண்ணி எடுத்துக்கொண்டு அடித்து அப்புறம் பாலடி சித்த பண்ணி அவர் ஹெல்மெட்டை போட்டு தான் உள்ளே வந்து வாளியில் தண்ணி அள்ளி அள்ளி கொடுக்க சின்ன வாளியில் எடுத்து அடிச்சு அடிச்சு நூற்று.
ஆ கடவுளே, இப்போ யாரும் இருந்திருந்தா சரி.
ம்.
அதுல அந்த அந்த நிற்கிற அந்த அண்ணா என்ன அண்ணா வாங்கலண்ணா கொஞ்சம். நீங்க இப்போ இரவு வந்து எங்க போக வந்து நீங்க?
நான் ஒரு வீடு ஒன்று இங்கே அரியாரவட்டையில் செய்து நான் கோட்டைக்கல்லாறு சொந்த இடம். வீட்டை போகிறதுக்கு வரக்குள்ள எ- எரிஞ்சு போய் கொண்டிருக்கேன் மேலால. அப்போ நான் வந்து பார்த்தேன், இந்த டிவி செக்ஷன் ஐசோலேட்டர் எல்லாம் பத்தி தின்றது விளங்குது. டிவிலேருந்து ஐசோலேட்டர் மெயின் ஆர்சிசிபி எல்லாம் பத்திட்டு. அப்போ அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யலை. அது பிறகு பார்த்தேன்னா இது கேடபிள்யூஹெச் பாக்ஸை தான் உடைக்கணும்னு சொல்லி போட்டு அப்புறம் அதை நான் தட்டி, அது லொக்கில் இருக்கிறது, பிறகு பார்த்து தட்டி ஒரு மாதிரியா எடுத்து போட்டு கையும் காயம். பிறகு அதுக்கு பிறகு நான் அந்த ஒரு சுவிட்சை பீஸை நான் கட் பண்ணி போட்டு போனேன். நான் போய் போட்டு அதுக்கு பிறகு சொன்னேன், நான் பிரச்சனை இல்லை, நீங்கள் இப்போ தண்ணி அடிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ பயப்பட தேவையில்லை என்று சொல்லி போட்டு போனேன்.
ஆ.
நான்
இது வந்து இப்ப என்ன, இப்ப நீங்க வந்து ஏதோ மின்சாரத்துல வேலை செஞ்சீங்க போல என்ன?
நான் மின்சாரம் இல்லை, நான் எலக்ட்ரீஷியன்.
எலக்ட்ரிஷியன். ஆ.
எலக்ட்ரீஷியன் அது வேலை செய்து வரக்குள்ள தான் இந்த பிரச்சனையை பார்த்து போட்டு பிறகு வந்து நான் அந்த ஃபியூஸை கட் பண்ணி போட்டு பிரச்சனை இல்லை, நீங்கள் தண்ணி அடிங்க, எனக்கு டைமும் போயிடுச்சு, அப்புறம் நிற்கல, நீ பிரச்சனை இல்லை தண்ணி அடிங்கன்னு சொல்லி போட்டு போனேன்.
இது வந்து நீங்க கலட்டு இந்த இதுக்குள்ள இருந்தா கலட்டுனீங்கன்னா இந்த எந்த இதை உடைக்க?
இது இந்த இங்கே இருக்குது, இதுல வரையில இதில் கை வைக்கல, இதை பா இதை எடுங்க,
ஓ, இங்க
ஃபுல்லாக பத்தி இல்லையா?
இதை இதை பிடிங்க.
இதெல்லாம் இதெல்லாம்.
இது வந்து இது வந்து டிவி. இந்த டிவியில இருந்து ஐசோலேட்டர் ஆர்சிசிபி அதுக்கு பிறகு ஒன்றுமே செய்யலாது. இதை இல்லை கை வைக்கலாம் போயிட்டு பிறகு நான் பின்னால போய் அந்த முன்னு பின்னாடி
ஆ
இந்த பெட்டி மீட்டர் பெட்டியில இருந்த இதைத்தான் நான் நான் வாங்க இதை நான் தட்டி இதை கொஞ்சம் கிளப்பி எறிகிற நேரத்தை எறிஞ்சு போட்டு தான் நான் இதைத்தான் ஓ பண்ணினேன்.
ஆ அதான் ஆஃப் பண்ணீங்க. ஆ
ஓ பண்ணி போட்டு போனேன். நான் அது பிறகு சொல்லி போட்டு போனால் நீங்கள் தண்ணி அடிங்க, இனி கொஞ்சம் பிரச்சனை வாரது குறைவு இருந்தாலும் நீங்கள் சிவிக்கு அறிவிங்க, அரைச்சா நல்லா வரும்.
அடுத்து என்னன்னா சிவி வந்து
அதுக்கப்புறம் அவங்க வந்து தான் கட் பண்ணிக்காங்க.
ஆ
சிவி வந்து அறிவிச்சைய எப்படி ஒரு ரெண்டு மணி தேலம் மூணு மணி தேலம் ஆயிடுது.
ஆ.
ஆக்கள் அது வரைக்கும் வரல. பிறகு இல்லை இல்லை இரவு தான் வந்து இரவு வந்து ரபிக் ஓஎஸ் வந்தவர் வெள்ளாவளிலேருந்து.
இப்போ இது வரைக்கும் போய் வரல. இப்போ இரவு இருந்து. ம்.
அப்புறம் ஆமியெல்லாம் வந்து அப்புறம் அவங்க நம்பர் எடுத்து அவங்க அறிவிச்சு இது செஞ்சது.
ஆ
அப்புறம் வந்தவங்க அந்த டைமில் தீ அணைஞ்சிட்டு எல்லாம் தீ அணைஞ்சது பிறகு அவங்க வந்தவங்க.
ஆ.
ஆனால் அவங்களோட ரெஸ்பான்ஸ் ஒன்று ஒரு இதுவும் இல்லை.
அந்த அளவு இல்லை.
ஓ இந்த வாரம் அந்த வாரம்னு சொல்கிறாங்க. அன்றைக்கும் இந்த மழை பெஞ்சது உண்டுல தென்னை மரம் காற்றடிச்சு மட்டை ஒன்று மெயின் கரண்டில் விழுந்துட்டு நம்மளோட வீட்டுக்கு முன்னுக்கு விழுந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அந்த காற்று அடிக்கிற டைமில் அந்த கரண்டில் கம்பியில் மட்டை படுற டைமில் வெடிச்சு பறக்கும் படாபுறான்.
ஆ.
அப்போ நான் கோல் எடுத்தேன். கோல் எடுத்துகிட்டு இருக்கும்போது அம்பலாந்துறையில் நிற்காங்களாம். வேறு நம்பர் கொண்டு கோல் எடுக்கட்டா எண்பத்தொண்டு பதி பத்தொம்பது எண்பத்தொண்டு கோல் எடுக்கட்டான்னு சொல்லி எடுத்தேன்.
ஆ.
எடுத்து அவங்க சொன்னாங்க கட்ட நம்பர்லாம் கேட்டாங்க. கட்ட நம்பர்லாம் கொடுத்து எல்லாம் செஞ்சு வாரேன்னு சொன்னால் அது வரைக்கும் வர இல்லை ஆக்கள்.
ம். ம்.
பிறகு தானாக காற்றடிச்சு அந்த மட்டை பற்றி கீழே விழுந்து தானாக தான் பாருங்க.
தா- தானா தான் ஆஃப் ஆகி அப்படியே ஆஃப் ஆகுது.
அது வரைக்கும் வர இல்லை. அது மாதிரி தான் இரவும் இரவும் அந்த இடத்த வந்த சனங்களெல்லாம் சிவி கேசுன்னு தான் இவ்வளோ டைமுக்கு என்ன செய்கிறாங்க ஆக்கள் செத்தது பிறகு அவங்க வந்து இந்த கரண்ட்டை கட் பண்ணலையா நாங்கள் என்ன செய்யறோம் பத்து ரெண்டு போட்டு
கடவுள், இங்க பாருங்க. ம். அதானே. இப்போ என்னடா உண்மையில வந்து அந்த வழியால வந்து ஒரு எலக்ட்ரீஷியன் வந்து ஒரு அண்ணா வந்து போன வடி வா வந்து ஆஃப் பண்ணிட்டாரு.
ஓ அவர் போனோடியா வந்து மற்ற இந்த தீயெல்லாம் அணைச்சோம் நாங்கள். அப்புறம் ஆமி கேம்புக்குள்ளேருந்து தண்ணி வவுச்சர் வந்தது. அப்புறம் கோஸ் ஒன்றும் இல்லை. அப்போ பெரிய பூலியில் தண்ணி எடுத்து பக்கெட்டில் அள்ளி அள்ளி கொண்டு தான் ஊற்றினேன் எல்லாரும்.
ஆ
ஊற்றிட்டு இருக்கக்குள்ளே தான் பிறகு கடைசி எல்லாம் நூற்று போட்டது இருக்கும். இந்த வயர் பத்துட்டு இருந்திருக்கு அந்த மெயின் வயர்.
ஆ. இது.
ஓ இதை பத்துட்டு இருந்திருக்கு. எல்லாரும் மட்டும் தான் காய்ச்சிட்டு நின்றவங்க.
ஆ
திடீரென அது கட்டாக இந்த வயர் கட்டாக ஜாயிண்ட் ஆகிது பட்டாரன் வெட்டிச்சிச்சு.
ஆ.
அதோட ஆட்கள் அவங்க இதுக்குள்ளார கொண்டு போய் விழுந்து எழுமித்து ஓடினது பிறகு தான் பிறகு அவங்க வந்து பிறகு அந்த
அந்த அக்கா வந்து இப்போ இப்பயும் வந்து மயக்க நிலையில இருக்காங்க இப்போ.
ஓ பரவாயில்ல அவங்கள்ட்ட கதைக்கலாம் நீங்கள் போய்.
ஆ, பிரச்சனை இல்லை.
ஓ
இப்போ அதுக்கு என்னன்னா இப்போ அந்த அக்கா வந்து இப்போ ஒரு கஷ்டப்பட்ட ஆக்களா இல்லை ஒரு மிடில் கிளாஸா இப்படி பணக்காரவங்களா?
மிடில் கிளாஸ் தான் ஐயா.
மிடில் கிளாஸ் இப்போ அண்ணா வந்து அவர் வந்து கட்டார்ல
ஓ அவரும் ஆறு ஏழு லட்சம் ரூபா காசு போட்டு தான் வெளிநாடு போனவர்.
ஆ
சம்பளமும் சரியான சம்பளம் இல்லை ஆளுக்கு. அதால இப்போ அவன் மட்டும் தான் தனியாக இருக்கிற. அங்கே அவங்களோட அம்மா தான் பார்க்குற சாப்பாடு இதெல்லாம் அவங்களோட அம்மா தான் எல்லாம் செஞ்சு கொடுக்குற.
ஆ
இப்போ அவருக்கும் வருத்தம் அவங்களோட அம்மாவுக்கு. அப்போ அவன் பார்க்கணும் அவன் பார்க்கணும். இப்போ தனியாக தான் இருக்கிற.
ஆ
அப்போ நீ அம்மாவுக்கும் வருத்தம் பண்ணி சொல்ல அவ இப்போ இங்கே விளக்கெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு அங்கே போய் இருந்திருக்கேன்.
ஆ இப்போ அந்த அக்காவுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள்ண்ணா?
அந்த டைமில் தான் இந்த பிரச்சனை. பிள்ளை இல்லை ஐயா, இல்லை முப்பத்தேழு முப்பத்தெட்டு.
பிள்ளைகளே இல்லை. ஆ ஆ ஆ அது சரி. கடவுளி பாருங்க, அந்த பக்கமா வந்து அந்த எல்லாருமே வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த பக்கத்துல இருக்கிற அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அக்கா அவங்க அண்ணா அவங்க எல்லாருமே வந்து. ஆனா இரவு வந்து இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள பக்கத்துல இருக்கக்கூடிய உறவினர்கள ஒரு ஒத்துழைப்புல வந்து இந்த தீயை வந்து அணைக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. உண்மையில வந்து அந்த அக்கா வந்து இப்ப இரவு இங்க நின்றுருந்தாண்டா அந்த அக்காவுக்கு வந்து ஏதோ ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு கண்டிப்பா.
ஓ இவருக்கு ஆகுது. இது கொஞ்சம் லேட்டாக பார்த்துருந்தா ஒரு ஒன்பது பத்து மணிக்கு பிறகு இது செஞ்சிருந்தாவ இங்கே தனியாக தான் தூங்குறேன்.
ம்
அந்த டைம்ல ஐயா இப்போ ஃபயர் ஆகக்குள்ள திடீர்னு நமக்கு கதவு ஓப்பன் பண்ணுற ஐடியா வராது. அங்கே எங்கேயும் ஓடி திரிஞ்சிருப்போம்.
வராது. ம் ஆ
இதில் சோஃபா செட் இருந்தது. அந்த சோஃபா செட் எல்லாம் பிடிச்சி நெருப்பு கடுமையாக எழும்புனது.
ம்
அப்போ அந்த டைமில் ஆளும் அவுட் ஆகிருக்கும். இப்போ ஆறு மணி ஆறரைக்கு நடந்ததால ரோட்டால் வந்த சனங்கள், ஆமி, அப்புறம் அங்கே போலீஸ் வந்தவங்க, அப்புறம் நம்மளோட கிராமத்துலேருந்து பொடியன் எல்லாம் வந்து தான் இந்த தீயை கொஞ்சம் கட்டுப்படுத்தினேன்.
ஆமாம்.
இந்த சீட்டெல்லாம் பாருங்க எப்படி பார்த்துருக்கீங்க.
ஆ இங்க பாருங்க. இப்போ உண்மையா வந்து இப்போ கொஞ்சம் இப்போ மைண்ட் சொல்லுவாங்க. அதாவது ஆறரை ஏழு மணி அதுக்குள்ள வந்து பத்துனதால இப்போ நிறைய பேர் தெரிய வந்தது.
ஓ நிறைய பேர் தானே. இது இப்போ பத்து பதினோரு மணிக்குன்னு சொன்ன ஐயா ஒருத்தர் வந்திருக்க மாட்டான், பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் வந்திருப்பாங்க.
நடந்திருந்தா ஃபுல்லா வீடு பார்த்துருக்கீங்க. அதான் அதான்.
ஓ
சரி, நம்ம வந்து இந்த வீட்டுக்காரர் அந்த அக்காவோட வந்து பேசுவோம். அதுக்கு முதல்ல வந்து உண்மையில வந்து இந்த அண்ணாவுக்கு வந்து இவிடத்தை நன்றி சொல்லணும். ஏன்டா உண்மையை வந்து அவருடைய உயிரை பணயம் வச்சு தான் இந்த இதை வந்து அந்த ஒரு வேலையை செய்திருக்கார்.
ஓ அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
இப்போ அந்த அண்ணா வந்து இப்போ திடீரென்று ஒரு எலக்ட்ரீஷியன் வடிவா உடனே வந்து அதை ஆஃப் பண்ணி அந்த சில வேலைகளை செய்யக்கூடிய மாதிரி
ஓ ஓ பண்ணி கொஞ்சம் ஒரு அந்த தீயை அணைக்கக்கூடிய அளவுக்கு அவர் செஞ்சோடு போனவர். இல்லாட்டி இந்த இங்கே விடுத்த தண்ணியோட தெரிஞ்சாங்களுக்கும் கரண்ட் அடிச்சிருக்கும்.
அதான்.
அந்த டைம்ல அவர் ஓ பண்ணி போட்டு போனதால தான் இங்கால எல்லாம் கரண்ட் வந்து பாஸ் ஆகல. நாங்கள் தண்ணி அடிச்சு ஒரு மாதிரி தீ அணைச்சிட்டோம்.
ம்
அதுக்கு பிறகு கடைசியாக தான் இந்த மெயின் பயர் பத்தி இதில் கொண்டு போய் ஜாயிண்ட் ஆகத்தான் ப வெடிச்சது.
ஆ
சத்தம் வந்து இதில் பொம்பளை எல்லாம் நின்றா கொண்டு விழுந்தெழும்பி தான் ஓடணும் முழு பேரும்.
ஆ
போலீஸ் எல்லாம் பதினஞ்சு பேர் படுத்து சிவிக்கு கோல் அடிச்சவங்க வந்தாக்கள் எல்லாம் கோல் அடிச்சு அடிச்சு பாரம் பாரம்னு சொன்னாங்க.
ம்
அப்புறம் அங்கே அறிவிக்கட்டாம் ட்ரிங்க உட்காந்து சொன்னாங்க. அங்கேயும் அறிவிச்சோம். கட்ட நம்பர் கேட்டு கட்ட நம்பர் எல்லாம் கொடுத்தேன். திரும்ப டிராபிக் ஓஎஸ் அவர் வந்து தான் திரும்ப நம்பர் எடுத்து கோல் பண்ணி கண்டாக்கன்னு வர சொல்லி திரும்ப வந்தவங்க.
ஆ
எட்டு நாற்பதுக்குன்னு வந்தவங்க.
சரி, ஓகே. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அண்ணா அவங்க இப்போ நிறைய பேர் நாங்கள் சில கருத்துக்களை கேட்டிருந்தோம். அந்த வகையில் வந்து அக்காவோட வந்து நம்ம பேசுவோம். பேசுறதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கேன். என்னடா உண்மையில வந்து அந்த அக்கா வந்து இப்போ கஷ்டத்தில் வந்து இந்த வீடை கட்டியிருக்காங்க. அக்காவுக்கு வந்து பிள்ளைகள் அதெல்லாம் இல்லை. அந்த அண்ணா வந்து வட்டிக்கு வந்து கடன் வாங்கி இப்போ அந்த அண்ணா வந்து சொன்னார் ஒரு ஏழு லட்சம் ரூபா வந்து கடன் வாங்கி வெளிநாடு போயிருக்காங்க.
ஓ
அதாவது கட்டார் நாட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ இந்த வீடுல வந்து ஃபுல்லாக இருக்க இயலாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அந்த சம்மந்தப்பட்ட அந்த அதிகாரிகள் யாராவது முன்வந்து கண்டிப்பாக அந்த அக்காவுகளுக்கு வீடு வசதி கண்டிப்பாக செய்து கொடுக்கணும் நான் இந்த இடத்த கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, அப்படி அவர்களால் செய்து கொடுக்க முடியாமல் போனால் நம்மளுடைய தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர்ந்த உறவுகள் யாராவது முன் வந்து கண்டிப்பாக அந்த அக்காவுக்கான ஏதாவது உதவியை செய்யுங்க. இப்போ அந்த அக்கா வந்து இப்போ அந்த அக்காவை நாங்கள் இது வரைக்கும் பேசல, அந்த அக்கா வந்து இந்த உதவி அது தாங்க தம்பி என்று கேட்கல. இப்போ நாங்களா வந்து இதை கூறுறோம். சரி, நம்ம அந்த அக்காவோட வந்து பேசிக்கொள்வோம்.
இந்த அவங்க நிற்காங்க ஐயா, இந்த வாங்க
ஆ, இந்த நினைக்கிறேன்.
இந்த குடும்பம் கொஞ்சம் ஒரு கஷ்டத்தில் இருக்கு. எங்களோட அம்மாவுக்கு வருத்தம் தாமா. அம்மா பார்க்கறதுக்கு எல்லாம் நெஞ்சு போட்டு அம்மா பார்க்கறதுக்கு போனேன்னா போனேன். நான் நேரத்துக்கு போகலையா, கொஞ்சம் லேட்டாகி தான் போகிறேன். அப்போ அவங்கள மற்றவர்கள் வந்து பார்க்கறதுக்கு அம்மாவை அப்போ அவங்களோட அம்மாவோட பேசிக்கிட்டு இருக்காங்க, யாரு வந்திருக்காங்கன்னு போனேன். நான் பார்க்கறது போனேன், அவங்களோட பேசிட்டு இருந்தது. அப்புறம் எங்களோட அக்காவோட கூட என் கடைக்கு போனவன் அவன் வந்து நான் சித்தியோட வீடு பத்துது. நான் இதை எதிர்பார்க்கல, நான் அங்கே பார்த்துட்டு நின்றேன்.
ம், கொஞ்சம் கிட்ட வந்து.
திரும்ப நான் வந்தேன். நான் வீடு வச்சு ஓடி வந்து எங்களோட அக்காவோட கூட இல்லை அக்கா சித்தி போனா போனான்னு தடுத்துட்டாங்க எல்லாரும். நானும் நான் ஓடி வந்து எந்த பார்க்கறது ஓடி வந்து தோது இல்லாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை இருக்கு இந்த குடும்பம்.
ஆ ஆ.
எங்களோட ஹஸ்பண்ட் கூட வேலை திட்டம் வெளிநாடு போன வீடு சாமான் வச்சு தான் போனேன். அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு.
இப்போ நீங்கள் எத்தனை சகோதரங்களுக்கா?
நாங்கள் நாலு பேர்.
நாலு பேரும் பெண்ணு எப்படி இருக்காங்க?
அவங்க கொஞ்சம் பரவாயில்லையா, நாம நான் கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கேன்.
ம்.
அவங்க கொஞ்சம் பரவாயில்ல. தயாபரன் அவர் தங்கச்சி தான், தயாபரன் தங்கச்சி.
ஓ, தயாபரனா? ஆ ஆ ஆ, கடைசி தங்கச்சி.
அடுத்து மற்ற அடுத்து தம்பி ஒரு ஆள் வெளியில இருக்கிறவர், அம்பலாந்தூர் கல்யாணம் செய்து.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுக்கா?
எனக்கு முப்பத்தி ஆறு வயது.
முப்பத்தாறு. இப்போ உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ அண்மையில் வந்து ஒரு வெள்ள அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டது. ஒரு பாரிய அளவில் வந்து உலகம் உலகம் என்ற இலங்கை ஃபுல்லாக வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தினது. அந்த வகையில் வந்து எல்லாருமே வந்து அவதானமாக இருந்து கொள்ளுங்க. இப்போ என்னை பொறுத்தவரை அந்த தொடர்ச்சியாக பெய்த அந்த மழை காரணமாகவும் இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக தான் இந்த மின்சாரத்தில் வந்து ஏதோ ஒரு கோளாறு ஏற்பட்டு இந்த வீடு வந்து இப்படி ஒரு தீப்பிடிக்க வேண்டி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்குன்னு நான் நம்புறேன், அப்படிதான் நினைக்கிறேன். பாருங்க, உண்மையிலே வந்து இப்போ சில நேரங்களில் கொஞ்சம் எத்தனை பேர் நின்றுதாலும் அவ்வளோ பேர் உயிரும் ஆபத்துக்குரிய ஒரு இழப்பு இழப்புக்குரியதான் சந்திக்கணும். பெரிய ஒரு இழப்பை சந்திச்சிக்க வேண்டி இருந்திக்கும். நல்ல காலம் அந்த அக்கா வந்து இங்கே தொடர்ச்சியாக வந்து இங்கே தான் நிற்கிறவங்களாம். இப்போ இன்றைய இன்றைய தருணம் பக்கத்து வீட்டுக்கு போயிருக்காங்க, கதைச்சிட்டு இருக்கிறது. அது வந்து பின்னர் ஒரு ஆறரை ஏழு மணிக்குள்ளேயே வந்து வீடு பத்த ஆரம்பிச்சிது.
என் வீட்டை மதிச்சு கேளா நிலைமையில இருக்கையா. வீட்டுக்கு எனக்கு சாமா நீங்க பார்த்துதான் இருக்கீங்க. ஒரு சாமன் சாமி அப்படி போயிட்டு எல்லாம்
இதுல சோஃபா செட் வாங்கி போட்டாங்க ஐயா, புதுசா.
ஆ ஆ
எங்க அக்காட சோஃபா செட்டு கிடந்து ஐயா இந்த சைடு இதுல அதுல எல்லாம் அப்படியே போயிட்டு இல்ல.
அந்த இதுவும் உடைக்கல, கட்டி
உடைக்காம புதுசா இருந்தது.
ஓ
கடவுளே.
எண்பதாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி போட்டு சீட்டு பிடிச்சி வாங்கி வச்சிருவாங்க. அந்த ஒயிட் வேலைக்கு இருக்கிற கிளிக்கவே இல்லை, பொலித்தீன் கூட கிளிக்கல, அப்படி இருந்து.
ஆ, பொலித்தீன் கூட காட்டல.
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ திரும்பியும் வந்து இந்த அளவுக்கு அக்காட வீடை செய்து கொடுக்கலாமா, பொருட்களை வாங்கி கொடுக்கலாமான்னு கேட்டால் உண்மையிலே இல்லை தான். இப்போ என்னடா போய் சொல்ல இல்லை அதுதானே. இப்போ பாருங்க, சும்மா இப்போ இந்த இருக்கிற ஒரு டிவி இருக்குது. இந்த டிவி கூட ஃபுல்லாக சரி. அது மாதிரி இந்த இந்த பக்கம் ஒரு அலுமாரி, அந்த பக்கம் அலுமாரி. புதுசாக வந்து ஒரு சோஃபா செட் வாங்கியிருக்காங்க. அது வந்து அந்த பொலித்தீன் கூட பேக் உடைக்கலையாம். அது மாதிரி நிறைய பொருட்கள், கட்டில், அப்படி பாக்ஸ் எல்லாமே வந்து சரி.
கட்டித்துறாவோட ஃபோன்
ஃபோனில் எல்லாம் ஒன்றுமே இல்லை. கடவுளி
ஃபோனையும் வச்சுட்டான், சார்ஜில் கொடுத்து போயிருக்காவோ. அதுவும் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் பிறகு தான் அப்படியே காசு வாங்கி டிஸ்பிளே போட்டு எடுத்துருக்கு. பத்தாயிரம் கொடுத்து டிஸ்பிளே போட்டு கடன் வாங்கி ஃபோனும் எடுத்துடலாம்.
பா. ம் சரி, கவலைப்படாதீங்கக்கா, கண்டிப்பாக ஏதாவது உதவி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இங்கே பாருங்க, அந்த பக்கம் அப்படி இல்லை, இங்க பாருங்க, இந்த வீடு மேலே எல்லாம் வந்து எப்படி இருக்குண்டு. இப்போ இப்பயும் வந்து கீழே நிற்கிற ஒரு ஆபத்தான. இப்போ என்னடா இந்த ஓடுகள் வந்து சரிஞ்சு விழுந்தாலும் இப்போ என்ன சின்ன கீழே வந்து சின்ன பிள்ளையெல்லாம் விட விடாதீங்க நம்மளும்.
ஓமே ஓடு சொல்லாம நைட்டு ஹெல்மெட் போட்டு தான் உள்ள ஆட்கள் வந்து ஹெல்மெட் போட்டு தான் இந்த தீயில அணைச்சேன் நாங்கள்.
ஆ ஆ
இல்லாட்டி ஓடு கடகடன்னு பத்தி பத்தி கொண்டு தணலும் தான் ஓடும் தான் பத்தி பத்தி கொண்டு தலையில விழுந்த ஆட்கள்.
ஓ ம் அந்த பக்கம் வந்து ஒரு பார்ப்போம்.
அப்படி பார்த்து ஓ அங்கால பார்க்கலாம்.
அந்த மற்ற ரூம் வாங்கலாம், பார்ப்போம்.
அங்கால பெருசா இது இல்லையா?
ம். தனியொரு ஆளான அந்த அக்கா நின்றுருந்தாங்கடா.
ஆ நின்று
இப்ப அவக்கு எந்த பக்கம் ஓடணும்னு தெரியாம இருந்துச்சு.
ஓ
ஓ, ஒரு பக்கம் ஓடு.
சரி பாருங்க எப்படி இருக்குன்னு பா.
அவங்க அம்மாவுக்கு சுகம் இல்லைன்னு பார்க்கத்தானே வந்தேன்.
ஆ
அவங்க அம்மாவுக்கு சுகம் இல்லைன்னு ஆட்கள் வந்து அவங்க அம்மா பார்க்கறதுக்கு அவ டீ போட்டு கொடுக்கறதுக்கு வந்தேன்.
ஓ
அதே டைம்ல இங்கே பத்து பேர்.
ம்
பார்த்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க.
நீங்களே பார்க்கும்.
உங்களோட யூடியூப் சேனல் எல்லாம் பார்க்குறோம் நாங்கள்.
ம் ம் ம்
நிறைய பேருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை புலம்பெயர் இதில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டு நீங்கள் செய்கிறீங்க உதவியெல்லாம் நல்ல விஷயம். அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கும் பார்த்து உங்களால் முடிஞ்ச உதவியை.
இந்த நெல்லிக்காடு கிராமத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருந்த குடும்பம் மட்டும்தான்.
ம்
அதான் கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தேன், நான் போயிருந்திருப்பேன். எங்களோட அம்மா வருத்தம் பண்ணாங்க போனேன். நான் அவள்கிட்ட போயிட்டு கொஞ்சம் இருந்துட்டேன். நான் அவள்கிட்ட நான் இருந்தேன். நான் இப்படி வருவேன்னு நான் எதிர்பார்க்கல.
ஆ
எத்தனை வருஷத்துக்கு எங்களோட அப்பா கஷ்டப்பட்டு கட்டின வீடு தான் இது. கொஞ்சம் எதிர்பார்க்கல எப்படிலாம் வருவேன்னு.
சரி அழாதீங்க. என்ன செய்யற விபத்துன்றது இப்போ சொல்லிட்டு வர்றதில்லை தானே, திடீர்னு வந்தது, யோசிக்காதீங்க. என்னண்ணா பக்கத்துல இந்த அக்கா கொஞ்சம் ஆறுதலாக இருந்து கொள்ளுங்கண்ணா.
ஓ
என்னடா அவ வீ- அவ கொண்ட வீடும் இல்லை, பக்கத்துல இருக்கிற அக்கா தான் பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ இப்போ கொஞ்ச நேரமாக தனக்கு ஏழாம் போயிட்டு அவனு அடைப்பு வர மாதிரி யோசிச்சு வச்சு இது செஞ்சு பிறகு பக்கத்துல இருந்து வந்தாக்கெல்லாம் தண்ணியெல்லாம் கொடுத்தா நாளை கொஞ்சம் இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ ஆ சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த அக்காவுக்கு செய்ய முடிந்தால் செய்யுங்க. உங்களால் உதவி செய்ய முடியலையேண்டா உங்களுடைய நண்பர்களுக்கு, அந்த உதவி செய்யக்கூடிய உறவுகளுக்கு இந்த வீடியோவை பகிருங்க. நீங்கள் பகிர்வது மூலமாக வந்து அவங்களுக்கு தெரிய வந்து கண்டிப்பாக வந்து உதவி செய்ய முன்வருவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.